கடந்த பத்து ஆண்டுகளில் தைராய்டு கேன்சர் மிக வேகமாக அதிகரித்து வருவதாக சொல்லப்படுகிறது. தைராய்டு சுரப்பி கழுத்தில் சிறிய பட்டாம்பூச்சி வடிவத்தில் உள்ளது. தைராய்டு பிரச்சனை என்றாலே ஹைப்போ தைராய்டு, ஹைப்பர் தைராய்டு பற்றி மட்டும்தான் நாம் பேசி வருகிறோம். ஆனால் தைராய்டு புற்றுநோய் பற்றிய விழிப்புணர்வு குறைவாகவே இருந்து வருகிறது. இன்றைய சூழ்நிலையில வளர்ந்து வரக்கூடிய பிரச்சனையாக இருக்கக்கூடிய தைராய்டு புற்றுநோய் பற்றிய விழிப்புணர்வு அவசியம் என மருத்துவ வல்லுநர்கள் சொல்கிறார்கள். தைராய்டு உடலில் வளர்சிதை மாற்றம் மற்றும் ஆற்றல் சமநிலை கட்டுப்பாடு போன்றவற்றில் முக்கிய பங்கு வகிக்கிறது. உடல் வெப்பநிலை, இதய துடிப்பு, வளர்சிதை மாற்றத்தை கட்டுப்படுத்தும் ஹார்மோன்களை உருவாக்குகிறது. ஆண்களை விட பெண்களுக்கு தைராய்டு புற்றுநோய் வருவதற்கான வாய்ப்புகள் மூன்று மடங்கு அதிகம் என சொல்லப்படுகிறது. இப்போ நாற்பது வயது முதல் எழுபது வயது வரை இருக்கக்கூடிய ஆண்கள் மற்றும் பெண்களிடம் மட்டுமல்லாம குழந்தைகளை கூட பாதித்து வருவதாக சொல்லப்படுகிறது. தைராய்டு புற்றுநோய் நாளமில்லாத சுரப்பியின் ஒரு பகுதியான தைராய்டு சுரப்பி பகுதியில் உருவாகுது. பெரும்பாலான தைராய்டு புற்றுநோய்கள் குணப்படுத்தக்கூடியவை. அறுவை சிகிச்சை, ரேடியேஷன், ஹார்மோன் சிகிச்சை மூலமாக குணப்படுத்தும் விகிதமும் அதிகம். கடந்த பல தசாப்தங்களாக பல நாடுகளில் தைராய்டு புற்றுநோய் நிகழ்வுகள் தொடர்ந்து அதிகரித்து கொண்டு வருவது ஆய்வின் மூலம் கண்டறியப்பட்டுள்ளது. கடந்த பத்து வருடங்களில் மட்டும் இருபதிலிருந்து நாற்பது வயது கொண்ட ஆண்கள் மற்றும் பெண்களிடம் தைராய்டு புற்றுநோய் பாதிப்புகள் தொடர்ந்து அதிகரித்து கொண்டே வருவதாக சொல்லப்படுகிறது. சமீப காலமாக எல்லா விதமான புற்றுநோய்களும் அதிகரித்து கொண்டே வருகிறது. மருத்துவ காரணங்கள் அல்லாமல் நவீன வாழ்க்கை முறை, நீண்டகால மன அழுத்தம், தூக்க நிலைகளில் ஏற்படக்கூடிய மாற்றம், உணவு முறை போன்றவை முக்கிய காரணங்களாக சொல்லலாம். மற்ற ஆபத்தான புற்றுநோய்களைப் போலல்லாமல் தைராய்டு புற்றுநோயை ஆரம்ப நிலையிலே கண்டறிந்தால் குணப்படுத்துவது எளிது. கழுத்தில் வலியற்ற வீக்கம் அல்லது முடிச்சு இருப்பதே தைராய்டு புற்றுநோயின் முதல் அறிகுறியாக சொல்லப்படுகிறது. இது வெளிப்படையாக தெரியும் வரைக்கும் இந்த அறிகுறி இருப்பதே பலருக்கும் தெரியாது எனவும் சொல்லப்படுகிறது. அப்படி தெரிந்து கொண்டாலும் இதை அலட்சியம் செய்வதாகவும் சொல்லப்படுகிறது. கழுத்தில் தொடர்ந்து வீக்கம் இருந்தால் கழுத்தில் விழக்கூடிய முடிச்சு உணவு குழாயை அழுத்தி உணவு விழுங்குவதையும் சுவாசிப்பதையும் பாதிக்கும். குரலில் மாற்றம் ஏற்படும். நோயின் தீவிர நிலையை பொறுத்து வேகமாகவோ அல்லது மிதமாகவோ இது இருக்கலாம் என சொல்லப்படுகிறது. புற்றுநோயை தூண்டக்கூடிய காரணிகளில் வாழ்க்கை முறை முக்கியமானதாக சொல்லப்படுகிறது. மோசமான வாழ்க்கை முறை மாற்றங்கள் தைராய்டு ஆரோக்கியத்தை பாதிக்கிறது. உணவில் போதுமான அயோடின் எடுக்காமல் இருப்பது, உடற்பயிற்சி செய்யாமல் இருப்பது, மன அழுத்தம் அதிகமாக இருப்பது, அதை குறைக்க முயற்சிக்காமல் இருப்பது, சுகாதார பரிசோதனைகளில் அலட்சியம் போன்றவை ஆபத்துகளை அதிகரிக்க காரணமாக சொல்லப்படுகிறது. ஒட்டுமொத்த தைராய்டு செயல்பாடு மற்றும் நீண்டகால ஆரோக்கியத்திற்கு சமச்சீரான உணவு முறை, வாழ்க்கை முறை, உடற்பயிற்சி, உடல் பரிசோதனை போன்றவற்றில் விழிப்புணர்வுடன் இருப்பதை முக்கியமாக வல்லுநர்கள் சொல்றாங்க. தைராய்டு புற்றுநோயை ஆரம்பத்தில் கண்டறிந்தால் குணப்படுத்த முடியும் என்பதால் உங்களுடைய உடலில் ஏற்படும் மாற்றங்களை பொறுத்து உடனடியாக மருத்துவரை கலந்தாலோசிக்கும் பொழுது நிச்சயம் நோய் இருப்பின் உடனடியாக இதை குணப்படுத்த முடியும்.